நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ இந்த விடுமுறையானது எந்தெந்த பகுதிகளுக்கு அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். தமிழகத்தில் தொடர் கனமழை காரணமாக பதினெட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதியான நாளை தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேக வெடிப்பு காரணமாக இந்த நான்கு மாவட்டத்திலும் விடாது அடைமழை பெய்து வருகிறது. சாலை முழுவதும் வெள்ள நீர் சூழ்ந்து மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு இந்த மாவட்டங்களுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையான நாளை தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய நான்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.